பாரதம் என் உதிரம் தானடி.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறதா பாஜக எஸ்டி எஸ்டி ஆணையத்தில் புகார் கொடுத்துருந்தாங்க. அவங்க நோட்டீஸ் அனுப்பி அந்த கேஸ் போயிட்டு இருந்துச்சு. பழைய நோட்டீஸ் வந்து செல்லாது, புதுசாக வந்து நோட்டீஸ் அனுப்பி அதுக்கான விசாரணை தொடங்குங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. முதல்ல ஐடி, அப்புறம் இடி, இப்போ எஸ்சி எஸ்டி ஆணையம், இப்படியே திமுகவை பழிவாங்குற நடவடிக்கையில் ஈடுபடுறதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
திமுகவை பொறுத்தவரை அடுத்தவர்கள் இடத்தை ஆட்டையை போடுவது அவங்க ரத்தத்திலேயே ஊறின பழக்கம். இதில் வந்து முரசொலி நிலத்தை பொறுத்தவரை அது பட்டியலின மக்களுக்கு சேர வேண்டிய பஞ்சமி வகையான இடம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அதற்கு வந்து அதில் வந்து நம்ம பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் அப்போதைய தேசிய பட்டியலின ஆணையம் அதை தலைவராக இருக்கிற முருகன்ஜிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த முரசொலி நிலம் வந்து யாருக்கு சொந்தமானது, அது பஞ்சமி இடமா இல்லையா அப்படின்னு விசாரிக்கணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் தர்றாங்க. இது வந்து பொது வழியில் வந்த பிறகு இந்த வழக்கு வந்து பாஜக உயர்நீதிமன்றத்தில் போடல. முரசொலி அறக்கட்டளையோட ட்ரஸ்டியாக இருக்கிற ஆர்எஸ் பாரதி அவர் தான் வந்து மானநஷ்ட வழக்கு போடுறார். எங்கள் மேலே வந்து தவறுதலாக தவறுதலாக ஒரு அவதூறு பரப்புகிறாங்க, பாஜகவுக்கு பாஜகவை சேர்ந்த ராம சீனிவாசன் அவர்களும் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் தவறான தகவல் பரப்புகிறாங்க, அதனால் மான நஷ்டம் கேட்டு உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு இது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு வந்து பல்வேறு விசாரணைக்கு வருது. அதில் வந்து அவங்க திமுக தரப்பில் முரசொலி தரப்பில் ஆவணங்களை கொடுத்துட்டு தான் சொல்கிறாங்க. அதோடைய தீர்ப்பு தான் இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்நீதிமன்ற நீதிபதியோட கருத்து முடிவு என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரசு தரப்பிலிருந்து ஆவணங்கள் கொடுத்தாங்க. அந்த ஆவணங்கள் மீது எதிர்த்தரப்பு, அதாவது ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன், அதே மாதிரி வந்து N N C S C National Commission for Scheduled Caste, அதிலிருந்து அவர்கள் வந்து வாதாடினாங்க. இதில் வந்து நமக்கு இரண்டு தரப்பை கேட்கும் பொழுது இந்த வழக்கில் ஒரு அந்த டாக்குமெண்ட்டில் வந்து இன்கன்சிஸ்டன்சிஸ் இருக்குது, டாக்குமெண்ட்டு சரியாக இல்லை, இந்த இடத்திற்கு யார் உரிமையாளர் அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்குது, அதனால் என்சிஎஸ்சி மீண்டும் விசாரிக்க வேண்டும், புதிதாக சம்மன் கொடுக்கணும். ஏன்னா பழைய சம்மன்லாம் முருகன் அவர்கள் பேரில் இருந்துச்சு, இப்பொழுது வந்து அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்ட காரணத்தினால புதிதாக சம்மன் கொடுத்து இந்த முரசொலி வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்கு. இதோட அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உயர்நீதிமன்றத்தில் தங்களுடைய உரிமையை முரசொலி வந்து நிர்வகிக்க முடியல.
உயர்நீதிமன்றத்தை பொறுத்தவரை இது பஞ்சமி நிலமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சந்தேகம் இருக்கிறதுனால தான் திரும்ப விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆக உடனடியாக திமுகவிற்கு கொஞ்சமாவது வெக்கம் இருந்தால் சந்தேகத்துக்கிடமான இடத்தில் குடியிருக்காமல் அந்த இடத்தை பயன்படுத்தாமல் உடனடியாக அதை காலி செய்துவிட்டு அதை வந்து என்சிஎஸ்சியிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒருவேளை சரியான ஆவணங்களை வந்து என்சிஎஸ்சியில் கொடுத்து அங்கே அனுமதி கிடைச்சிருச்சு அப்படின்னா மீண்டும் இவங்க வந்து எடுத்துக்கலாம். இன்றைய தேதியில் அந்த இடம் பட்டியலின மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்று தான் இருக்கிறது.
அயோத்தியில் நடக்கிற ராமர் கோயில் கும்பாபிஷேகம் ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய நிகழ்ச்சின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்பில் இந்த அழைப்புதலை நிர நிராகரிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இது வந்துங்க காங்கிரஸ் கட்சிக்கு மதர் தெரசா அவர்களுக்கு புனிதர் பட்டம் வந்து கொடுக்குறார் போப்பு. அப்போ வந்து அதுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்க சொல்லி இவங்களுக்கு வந்து இன்விடேஷன் கொடுத்தப்போ அப்போதைய காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் சோனியா வந்து ஒரு கடிதமே எழுதுறாங்க. நாங்கள் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவின் சார்பில் பெருமைப்படுகிறோம், ஒட்டுமொத்த இந்தியாவே வரவேற்கிறது, அனைத்து கிறித்துவர்களும் வரவேற்கிறார்கள், இது வரலாற்றில் மிகப்பெரிய சம்பவம், எங்களால் வந்து அனைவரும் அங்கே வர்றோம் அப்படின்னு எல்லாம் பாராட்டி ரெண்டு பக்க கடிதம் எழுதின அதே சோனியா காந்தி இன்று வந்து நீங்கள் பா பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை விட்டுருங்க, ராமர் கோவில் என்பது அந்த இடத்தில் இருந்ததுக்கான ஆதாரத்தை ஏற்றுக்கொண்டு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கு. இப்போ வந்து ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கலாச்சார மீட்பு நிகழ்ச்சி. அந்த இடத்துல இருந்த கோவில் வந்து ஐநூறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் புதிதாக பிரம்மாண்டமாக உலகில் பிரமிக்கக்கூடிய வகையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கோவிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுற விழாக்கு அழைப்பிதழ் கொடுத்தா காங்கிரஸ் கட்சிக்கு போய் கலந்துக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? இது வந்து ஏன் இதில் அரசியல் பண்ணுறாங்க? அது வந்து கோவில் கும்பாபிஷேகம், அங்கே என்ன காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? இல்லை பிஜேபி ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் வரணும் அப்படின்னு விதி எழுதியிருக்கா? எதுவுமே கிடையாது. இது அனைவருக்குமான கோவில். அனைத்து ராமரை வழிபடும், ராமர் மீது பற்று வைத்திருக்கும் அனைத்து மக்களும் உலகத்தில் எங்கிருந்து வேணாலும் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு கோவிலுக்கு, கோவிலில் வந்து பிராண பிரதிஷ்டை எனப்படும் கும்பாபிஷேகம் நடக்கும் நிகழ்ச்சிக்கு செல்ல மாட்டோம் அப்படின்னு முடிவெடுக்கிறது வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியோட இந்து மத வெறுப்பை காட்டுது. இவர்கள் வந்து மற்ற மதத்திற்கு வந்து போகிறதும் இந்து மதத்தை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறதும் இவர்கள் வந்து முழுக்க முழுக்க இந்து மத வெறுப்பை எடுத்து கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து யாருக்கு எப்படி மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
தருமபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் annamalai அவர்களுக்கு மூணு சவால் விடுக்கிறார். முதல் சவால், பிரதமர் மோடி தருமபுரியில் நின்று ஜெயிக்க முடியுமான்னு, ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் நீங்கள் நின்று ஜெயிக்க முடியுமான்னு அண்ணாமலைக்கு கேள்வி எழுப்பியிருக்காரு. மூணாவதாக தருமபுரியில் பாஜக வேட்பாளர் டெபாசிட் வாங்க முடியுமான்னு கேட்டிருக்காரு.
இது வந்து இது வந்து இத்தனை கேள்வி கேட்க சொன்ன கேட்க தெரிந்த எம்பி செந்திலண்ணன் அவர்களுக்கு நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்ல தெரியல. ஏன்னா இன்றைய தேதியில் அவர் போட்டியிட்டால் நிச்சயமாக தோல்விதான், அது ஊருக்கே தெரியும். ஏன்னா தொகுதிக்கு எதுவுமே பண்ண கிடையாது. நான் போட்டியிடுவேன், நான் மீண்டும் போட்டியிடுவேன், நான் யார் எதில் நின்றாலும் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு வக்கில்லாத எம்பி வந்து narendra modi வந்து தருமபுரியில் ஏன் போட்டியிட போறாரு? narendra modi வந்து குஜராத்லேருந்து வாரணாசி போய் உத்தரப்பிரதேசம் போய் ஜெயிச்சிருக்காரு, இரண்டு முறை மிகப்பெரிய வெற்றி. இதே போல வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையை தாண்டி வெளியில் போய் ஜெயிக்க முடியுமா? இல்லை எம்பி தர இப்போ வந்து இதே எம்பி வந்து எம்பிஆர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவருடைய செயல்பாடுகள், இரண்டு வருட செயல்பாடுகளை பார்த்து தருமபுரி தொகுதி மக்களை வந்து அனைத்து இடத்துலையும் எதிர்கட்சியில் ஜெயிக்க வச்சாங்க. திமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. அப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ரெக்கார்டு இருக்கிற எம்பி வந்து narendra modi வந்து தருமபுரியில் போட்டியிடணும், annamalai அவர்கள் வந்து தருமபுரியில் போட்டியிடணும் ஏன் கேட்கறாரு? இவர் சொல்ல தைரியம் இருந்தால் இவர் சொல்லணும், நான் போட்டியிட போகிறேன், நான் வெற்றி பெறுவேன், யார் எதில் நின்றாலும் வெற்றி பெறுவேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? இவருக்கு வந்து ஏதாவது காரணம் சொல்லணும். இவருக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து இழுத்து ஒன்று வெட்டியாக பேசுறவர் தானே. இதே போல தான் ஒரு மாதம் முன்னாடி வந்து வடநாட்டில் இருப்பவர்கள் மாட்டு மூத்திரத்தை குடிப்பவர்கள் அப்படின்னு வந்து தரைக்குறைவான விமர்சனம் பண்ணி அதுக்கு வந்து எல்லா பக்கம் மன்னிப்பு கேட்டு அடங்கி போனார். அதே மாதிரி வந்து அவர் அந்த எம்பிக்கு நம்ம சொல்கிற சின்ன அட்வைஸ் வந்து, உங்களால் உங்கள் தொகுதி மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத பிரச்சனை பேசுனீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் அசிங்கம் தான் மிச்சமாகும். ஆக வந்து அவருடைய தொகுதி அது கவனிச்சிட்டாலே போதும், பிஜேபி பற்றி அவருக்கு கருத்து சொல்வதற்கோ மற்ற வந்து விமர்சனம் பண்ணுவதற்கோ எந்த உரிமையும் எந்த தகுதியும் கிடையாது.
தருமபுரியில் நடைபெற்ற எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் போது மாதா கோயிலுக்கு போன annamalai அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு.
இது வந்துங்க ஒரு கோவிலுக்கு பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் போய் வழிபாடு பண்ண ஒரு மாலை போடணும்னு போறார். அங்கே வந்து குடி போதையில் இருந்த திமுக நிர்வாகிகள் சிலர் அரசியல் செய்யும் காரணத்தின் நோக்கத்துடன் பாஜக தலைவர் சர்ச்சுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு வந்து கூட்டமாக கூடி பிரச்சனை பண்ணுறாங்க. இதில் வந்து மீது காவல்துறை தலையிட்டு அந்த கூட்டத்தை விலக்கி விட்டார்கள். பின்னர் annamalai அவர்கள் கோவிலில் போய் மாதா சிலைக்கு மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு அவர் வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டார். இவ்வளோ தான் நடந்தது.
இதில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநில தலைவர் annamalai அவர்கள் மீது மூணு வழக்கு போட்டிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? ஒரு சர்ச்சுக்கு வழிபாடு பண்ண போகிறதுக்கு ஒரு தலைவர் போகிறாருன்னா அவங்க வரவேற்கணும். அதை தவிர்த்து அவர் மீது வழக்கு போடுவது என்ன வகை நியாயம்? இது என்னமோ வந்து நம்ம சர்ச்சுக்கு போயிட்டா திமுகவோட மைனாரிட்டி வாக்கு வங்கி, கிறிஸ்தவர்கள் வந்து வாக்கு திமுக ஓட்டே போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம். தெனாலியில் வந்து கமல் சொன்ன மாதிரி இவளுக்கு annamalai யை பார்த்தா பயம், annamalai கோவிலுக்கு போனால் பயம், annamalai சர்ச்சுக்கு போனால் பயம், annamalai மீட்டிங் போனால் பயம், annamalai நடைபயணம் பண்ணால் பயம், annamalai அறிக்கை கொடுத்தாலும் பயம், annamalai ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் பயம். annamalai பார்த்து நடுங்கக்கூடிய திமுக எப்படியாவது இடைஞ்சல் உருவாக்க வேண்டும், அவருடைய பாத யாத்திரையை முடக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி தடங்கள்லாம் ஏற்படுத்துகிறாங்க. இதை வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மக்களை பொறுத்தவரை ஒரு காமெடியாக தான் தெரியுமே தவிர திமுகவுக்கு அதனால் எந்த பலனும் கிடைக்க போவதில்லை.
மத்திய அரசினுடைய வளர்ச்சி அடைந்த பாரதம் இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்ன சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் காலகட்டத்தில் மத்திய அரசு தமிழகத்துக்கு எதுவுமே செய்யலை, ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனால தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டது, மோடி அவர்கள் தமிழர் நலனுக்கு எதிர் எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான ஒரு போலியான பிம்பங்களை உருவாக்கி தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது திமுக. அதை முறியடிக்கும் விதமாக பத்து ஆண்டு காலத்தில் தமிழகத்திற்கென என்ன திட்டங்கள் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிஎம் கிசானில் வந்து முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வருடம் ஆறாயிரம் வாங்குறாங்க, தம் நேரடி அக்கௌண்ட்டில் வருது தமிழ்நாட்டில் மட்டும். அதே மாதிரி வீடு கட்டும் திட்டம், அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டம். இன்றைக்கி வந்து டிஜிட்டல் பேமெண்ட் டிஜிட்டல் பேமெண்ட் வந்து இன்றைக்கி எங்கேயோ போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ரோட்டு ஓரத்தில் வந்து காய்கறி கடை, இளநீ கடை எல்லாத்துலேயும் டிஜிட்டல் பேமெண்ட் வந்துருச்சு. இந்த சாதனைகளை தமிழக மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்தியா முழுவதும் நடத்துகிறாங்க. தமிழக மக்களை ஒரு ஒரு இடத்துலையும், ஒரு ஒரு வார்டு, ஒரு ஒரு பஞ்சாயத்துலையும் ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சார வண்டியை வைத்து மத்திய அரசின் பத்தாண்டு சாதனைகளை மக்களுக்கு விளக்கி சொல்லும் முயற்சி இந்த வளர்ச்சி அடைந்த பாரத முயற்சி, விக்சித் பாரத் ஹிந்தியில் சொல்கிறாங்க. இந்த இந்த திட்டத்திற்காக ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு ஒரு அமைச்சர் மத்தியிலேருந்து வராங்க. ஒரு ஒரு இணையமைச்சர், ஒரு வந்து கேபினெட் மினிஸ்டர், யாராவது ஒருத்தர் ஒரு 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 மாவட்டத்துக்கு வராங்க. அந்த வகையில் நேற்று நம்ம பார்த்தோம் அப்படின்னா மத்திய ஜல் சக்தி துறை அமைச்சர் வந்து கோவை வந்திருந்தார். அவர் வந்து கோவை காளப்பட்டி நேரு நகரில் ஒரு நிகழ்ச்சியில் நடந்துட்டார். அந்த நிகழ்ச்சியில் நிறைய பேர்த்துக்கு வந்து கடன் உதவி வழங்கினாங்க. அதன் பிறகு வந்து நம்ம கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து குளங்களுக்கு நிறையா நிறையா அமௌண்ட்டு செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோவையின் பெருமை சிறுதுளி அமைப்பு வந்து நிறையா குளங்களை வந்து மீட்டெடுத்திருக்காங்க. ஒரு எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட குளங்களை வந்து பாலடைஞ்சு போயிருந்த குளங்களை தூர்வாரி சுற்றி வந்து ந நல்ல மரங்கள் நட்டு வச்சு அந்த குளங்கள் அனைத்திலும் இன்னைக்கு நீர் இருக்குது. அந்த இடத்த பார்வையிட்ட அமைச்சர் வந்து இன்னைக்கு கோவைக்கென நொய்யல் ஆற்றில் மீண்டும் நல்ல தண்ணி வருவதற்கு மக்கள் நேரடியாக பருகும் அளவிற்கு தரமான சுத்தமான தண்ணி வர்றதுக்கு என்ன முயற்சிகள் வேணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு போயிருக்காரு. வரும் காலங்களில் வந்து நம்ம வந்து கோவை சார்பாக நொய்யல் நதியை மீட்டெடுக்க வேண்டும், நொய்யல் நதியின் நீரின் தன்மையை தூய்மைப்படுத்துறதுக்கான முயற்சிகளுக்கு ஆதரவு தரதா சொல்லிட்டு போயிருக்காரு. இது போன்று வந்து ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஊருக்கு போகும் பொழுது அந்த பகுதியின் குறைகளை கேட்டு அதை சரி செய்வதற்கான வாய்ப்பும் ஏற்படுகிறது. ஆக வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வளர்ச்சியடைந்த வல்லரசாக மாறுவதற்கான அடித்தளம் இந்த பிரச்சாரமும் இந்த அமைச்சர்களின் சுற்றுப்பயணம் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்க முடிஞ்சு உங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் திமுகவினுடைய சமூக நீதிக்கு கண்ணீர் அஞ்சலி போட்டிருந்தீங்க. காரணம் என்னங்க சார்?
ஆமாம், இப்போ திமுகவை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பாக பிராமணர் சமூகத்தை கடுமையாக தாக்குதல் வைப்பாங்க எல்லா தலைவர்களுமே. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் உட்பட அனைவருமே பிராமண சமுதாயத்தை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி சித்திரங்கள் வரைவாங்க, அவர்களை பற்றி அவதூறாக பேசுறது நம்ம காதில் கேட்க முடியாத கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசின் தலைமை வழக்கறிஞர், அட்வொகேட் ஜெனரல்னு சொல்கிறோம், அரசோட அனைத்து வழக்குகளிலும் வாதாடக்கூடிய ஒரு நபர், அந்த பதவியில் ஒரு பிற்படுத்தப்பட்டவர் இருந்தார். சண்முக சுந்தரம் என்ற பிற்படுத்த வகுப்பை சேர்ந்த ஒரு நபர் இருந்தார். அவரை வந்து அவரை பதவி நீக்கம் செய்துவிட்டு எந்த எந்த இனத்தை யாரை வந்து உங்களுக்கு பிடிக்காதோ, பிராமணர்னால திமுக பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பிராமணர் வந்து அந்த பதவியை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திமுக எந்தெந்த இடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ, எந்தெந்த இடத்தில் வந்து பவர் சென்டர் இருக்கோ அந்த இடத்துல வந்து ப பட்டியலின மக்களோ ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவரை யாருக்கும் வாய்ப்பு வழங்குவது கிடையாது. இருக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த நபரை பதவி நீக்கம் செய்துவிட்டு பிராமணரை கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் வந்து திமுக சமூக நீதி பற்றி பேசவே கூடாது, மற்ற கட்சிகளை பற்றி குறை சொல்லவே கூடாது. குறிப்பாக வந்து டெல்லியில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இத்தனை லாயர் இருக்காங்க, உச்சநீதிமன்றத்தில் இத்தனை ஜட்ஜு வந்து உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்கள் அப்படின்னு குறை சொல்றதுக்கான தகுதியை திமுக இழந்து விட்டது. திமுகவை திமுகவை பொறுத்தவரை சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தையை இனிமேல் பயன்படுத்தக்கூடாது. அதை குறிக்கும் விதமாக தான் திமுக சமூக நீதி இறந்து விட்டது. கண்ணீர் அஞ்சலி நம்ம போட்டிருந்தோம். நன்றி.